அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை, நம்ம வீச்சு வலை எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரோம். எல்லா ஸ்டேட்டுக்குமே போகுது. ரொம்ப மகிழ்ச்சி. முடிந்த வரைக்கும் உங்களுடைய நீர்நிலைகளை பாதுகாத்துக்குங்க. இந்த வீச்சு வலை வந்து பென்னிஸ் என்பவருக்கு கேரளா திருவனந்தபுரம் போகுது. ரொம்ப மகிழ்ச்சி. என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட ஏற்கனவே வலை வாங்கினவர் பதினாறு அடியில் வலை கேட்டிருக்காப்புல. ஆனால் வெயிட் மட்டுமே, அதாவது ஈயம் மட்டுமே ஆறு கிலோ போடுங்க ஜி அப்படின்னாப்புல. அதே மாதிரி நம்ம பத்து கிராம் ஈயம் வந்துட்டு ஃபுல்லாக நம்ம பத்து கிராம் ஈயம் ஆட் பண்ணி ஆறு கிலோ ஈயம் மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ வலைலாம் சேர்த்துட்டு ஆறே முக்கால் கிலோ நம்ம வந்து வலை ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே ஆறு பேட்ச் தான். ஸோ ஏழு பேட்சுக்குமே கொடுக்கலாம். நான் ஆறு பேட்சிலே கொடுத்துருக்கேன். ஆறு பேட்ச்லேயே பதினாறு அடி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து ரெண்டுக்கு ரெண்டு டைல்ஸு. இது வந்து ஒரு டைல்ஸு, ரெண்டு டைல்ஸு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு டைல்ஸு. அதாவது பதினாறு அடி வலையை பார்த்தா உங்களுக்கு தெரியும். சிக்ஸ்டீன் ஃபீட்டு. வெயிட் வந்து எவ்வளோ அப்படின்றதுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தா தெரியும். ரெண்டுக்கு ரெண்டு டைல்ஸ். இது பாருங்கள், நீங்களே நல்லா பாருங்கள். நீங்கள் பாருங்கள், ஹைட்டு பார்த்துக்கோங்க. நீங்கள் பாருங்கள், ஹைட்டு பாருங்கள். ரெண்டுக்கு ரெண்டு டைல்ஸு. மொத்தம் பதினாறு அடி ஆக்சுவலாக சிக்ஸ்டீன் ஃபீட் இந்த வலை. ஆனால் வலை வந்துட்டு வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும். நான் கேட்டேன் அவங்க எப்படி அப்படின்னும் பொழுது, கேரளாவில் வந்துட்டு வலை வந்து நல்லா வெயிட்டாக இருந்துச்சு, அப்போ தான் வலை தாழும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பகுதியில் வந்துட்டு குறைந்தது நாலரை கிலோ, அதிகபட்சம் அஞ்சரை கிலோ, அதே மீறினா ஆறு கிலோ. ஆனால் ஏழு கிலோவுக்கு நம்ம வலை கொடுத்துருக்கோம் கேட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் இது வந்து ஒரு ஆறே முக்கால் கிலோ விசுறதுக்கு நல்லா இருக்கும், அதாவது வாட்டுறதுக்கும் நல்லா இருக்கும். பதினஞ்சு உள்கவர் கொண்டது. கையை வந்து குடைய ஆரம்பிச்சிடும். அதாவது ஒரு கையில் நீங்கள் தொடர்ச்சியாக தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஷோல்டர்லாம் வலிக்க ஆரம்பிக்கும். வச்சு வச்சு நீங்கள் விசிறலாம். அதாவது பார்க்கறதுக்கு நீட்னஸாக இருக்கும். வெள்ளடி ஃபுல்லாக நம்ம வெள்ளடி மேக் பண்ணியிருக்கோம். வெள்ளடி பாருங்கள், கிட்ட பாருங்கள். கீழ் கயிறு மட்டும்தான் ரெடிமேட் போட்டிருக்கோம். உள் கயிறுலேருந்து எல்லா கயிறுமே வந்து நம்ம முறுக்கு கயிறு தான். யார் ரெடிமேட் போட்டோம்னா ஈயம் சீக்கிரம் அணையாது அப்படின்றதுக்காக போட்டிருக்கோம். வலையுமே நல்லா ஓடி உட்காரும் அப்படின்றதுக்காக. எதுக்கு கீழே வந்துட்டு முறுக்கு கயிறு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, ஒரு நான்கு ஐந்து வருடங்கள் பயன்படுத்துகிறாங்க இல்லையா அவங்க, அதாவது சொந்தமாக வலை விற்பனை இல்லாமல் அவங்களுடைய தொழிலுக்கு பயன்படுத்துகிறவங்க தான் முறுக்கு கயிறு போடுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே நம்ம இதை மாற்றிக்கலாம் ஈஸியாக. ஈயம் வந்துட்டு அதில் இணையாது, அதுக்காக தான். அது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட்டையும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், எத்தனை கிலோ இருக்குது அப்படின்றதையுமே. இல்லை எதுவும் இல்லை.
ஆறு எட்டு பாஞ்சு, அதாவது ஆறே முக்கால் கிலோவுக்கு மேலே. என்ன ஒன்று, கொரியர் சார்ஜ் ஜாஸ்தியாகுது. அதாவது கேரளாலாம் போகும்போது கொரியர் ஜாஸ்தி ஜாஸ்தி ஆகுது, ரேட்டும் ஜாஸ்தி ஆகுது. நம்ம அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது நம்ம கஸ்டமர்கிட்ட கேட்டிருக்கோம், ஜி பார்த்து பண்ணுங்க அப்படின்ட்டு. நம்ம ஒரு மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, நம்ம ஒரு பொருளை நேசித்து பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு என்ன அப்படின்னாக்கா, கல்வி கூட ஏதாவது ஒரு கைத்தொழில் கற்றுக்குங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மேன்மை பெறும், நிறைவும் பெறும். ஸோ நம்ம படிச்சிருக்கோம், படிச்சிருந்தாலும் நம்ம ஒருத்தங்கிட்ட போயிட்டு அடிமையாக ஒர்க் பண்ண ஒரு சூழல் இருக்கும். ஆனால் நம்ம ஒரு தொழில் கற்றுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த தொழில் மீது நம்ம நல்லா பற்று வச்சோம் அப்படின்னா அந்த தொழில் நம்மளை பெருசாக வாழ வைக்கும். ஸோ மக்களுக்கும் நம்ம வெளியே தெரியக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். முயற்சி பண்ணுங்கள், ஏதாவது ஒரு கைத்தொழிலை நீங்கள் கற்றுக்கிட்டு உங்களுடைய வாழ்வாதாரத்தை போக்கிக்கிங்க. வாழ்க யோகம், யோகம் என்னட்டும். அனைவருக்கும் அதிபத்த நாயனாருடைய அருள் கிடைக்கும். உங்களுடைய நீர்நிலைகளை பார்த்துக்குங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பமும் சுபிட்சமாக இருக்கும். நன்றி.